Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by buymote. Buymote online happy shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது SBO புதிய வேலை வாய்ப்புகள். விருப்பம் இருப்பவர்கள் இணையலாம். SBO மூன்று முத்தான திட்டங்களை கொடுத்திருக்கிறது புதிய வேலை வாய்ப்புக்காக மாத சம்பளத்துடன். நீங்கள் இலவசமாக இந்த திட்டத்தில் சேர்ந்து தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்க் செய்வதன் மூலம் மாத வருமானம் ஈட்டலாம். இந்த திட்டத்தில் சேர குறைந்தபட்சம் மார்க்கெட்டிங் டிஜிட்டல் தெளிவு இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஃபேஸ்புக் போஸ்ட் போட தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் மெயில் சென்ட் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் திட்டத்தில் சேர குறைந்தபட்சம் 18 வயது இருக்க வேண்டும். ஒரு பேன் கார்டு, வங்கி அக்கவுண்ட் அவருக்கு இருக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது திட்டம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் திட்டத்தில் ரூபாய் 5999 முதலீடு செய்து தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்க் செய்வதன் மூலம் மாத வருமானம் ஈட்டலாம். இவர்கள் யாரையும் அறிமுகப்படுத்த தேவையில்லை, அவசியம் இல்லை. விருப்பம் இருந்தால் இவர்கள் ரெஃபர் செய்து வருமானம் ஈட்டலாம். இண்டிவிஜுவல் மார்க்கெட் திட்டத்திலிருந்து அடுத்த அசோசியேட் மார்க்கெட் திட்டத்திற்கு இவர்கள் தன்னை மேம்படுத்தி கொள்ளலாம். அதிகபட்ச வருமானம் தேவை என்றால் இவர்கள் ரூபாய் 14,500 வருமானம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. மார்க்கெட்டிங் அசோசியேட்டில் இருக்கும் பொழுது இவருக்கு குறைந்தபட்ச வருமானமே கிடைக்கும். மார்க்கெட்டிங் அசோசியேட் செலுத்தும் ரூபாய் 6000க்கு அவருக்கு பைமோட் என்ற சூப்பர் மார்க்கெட் நிறுவனத்தில் 6000 பாயிண்ட் கொடுப்பதன் மூலம் இவர் எப்பொழுதெல்லாம் பர்ச்சேஸ் செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் டிஸ்கவுண்ட் பெற்று இந்த 6000த்தை வருமானத்தை ஈட்டலாம். திட்டம் மார்க்கெட்டிங் அசோசியேட். இத்திட்டத்தில் சேர 5999 ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும். இந்த முதலீட்டுக்கு பைமோட் 6000 பாயிண்ட் இவருக்கு வழங்கப்படும். இவர் பைமோட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் என்னவெல்லாம் பர்ச்சேஸ் செய்யும்போது இவருக்கும் டிஸ்கவுண்ட் மூலம் இந்த 6000த்தை திரும்ப பெற வாய்ப்பு உள்ளது. இவர் கண்டிப்பாக ஒரு நபரை அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த நபர் அறிமுகப்படுத்தும் நபர் ஆக்டிவாக இருக்க வேண்டும். மூலம் இவருக்கு ரெஃபர் செய்யும்போது 1000 ரூபாயும், இவர் அறிமுகம் செய்பவர் தினந்தோறும் டாஸ்க் செய்யும்போது அதன் மூலம் வருமானமும் இவர் ஈட்டலாம். ஆக மொத்தம் அசோசியேட் மார்க்கெட்டிங் மாதம் 14,500க்கு மேல் வருமானம் ஈட்ட மாபெரும் வாய்ப்பு உள்ளது. இந்த அனைத்து திட்டங்களிலும் சேர வயது 18, பேன் கார்டு அவசியம், வங்கி கணக்கு இருக்க வேண்டும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.